Hey all, welcome back to my channel. எல்லாரும் ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த குளிர்காலத்தில் நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஃபைவ் டேஸ்க்கு ஃபைவ் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸான இம்யூனிட்டி பூஸ்டர் ரெசிபியோட தான் வந்திருக்கோம். இந்த வின்டர் சீசன் வந்தாலும் போதும், சளியும் இருமலும் கூடவே வந்துடும். த்ரோட் இன்ஃபெக்ஷனால ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. இதுக்கு ஒரு பெஸ்ட்டான ரெமடி சுக்குமல்லி டீயாக இருக்கும். சுக்குமல்லி டீ செய்யறதுக்கு கடாயில் ஒரு கப் மல்லி, அரை கப் இடித்த சுக்கு, கால் ஸ்பூன் மிளகு, எட்டுலேருந்து ஒரு பத்து ஏலக்காய் எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். சாஸ் பேனில் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து ரெண்டு ஸ்பூன் அரைச்சி வச்சிருக்க சுக்குமல்லி பவுடர் போட்டு நல்லா கொதிச்சு வந்தோன்னே ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து ஃபில்டர் பண்ணி எடுத்தால் சுக்குமல்லி டீ ரெடி. புட்டு சேருக்கு ஒரு கப் மாப்பிள சம்பா அரிசி மாவு, உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா கலந்து உதுத்துட்டு இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். புட்டு மேக்கரில் தேங்காய் கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்தி மூடி போட்டு ஸ்டீமரில் தண்ணி சேர்த்தி வேக விட்டு எடுத்தீங்கன்னா மாப்பிள சம்பா புட்டு ரெடி. அதுக்கு காம்பினேஷனாக வேக வச்ச பச்சை பயிறு, வேக வச்ச முட்டை, வாழைப்பழம் கூடவே இந்த சுக்குமல்லி டீயும் குடித்தா வின்டருக்கு ஒரு ஃபுல்ஃபில்லிங்கான ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வின்டரில் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் சளி காய்ச்சல் இருக்கீங்கன்னா உங்கள் இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் காம்போவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி மூணு பல் பூண்டு ஸ்லைஸ் பண்ணி போட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு அதோட ஒரு கப் காலிஃப்ளவரை ஹாட் வாட்டரில் போட்டதையும் ஆட் பண்ணி கூடவே ஒரு கப் பீன்ஸ், ஒரு கப் கேரட், ஹாஃப் கப் பச்சை பட்டாணி, ஒரு கப் கேப்சிகம் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு பெப்பரும் போட்டு கூடவே ஸ்டீம் பண்ணி வச்சுருக்க கார்னை அரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு காய் நல்லா வேகிறதுக்காக ஒன்றரை கப் தண்ணி சேர்த்தி நல்லா கொதிச்சு வரட்டும். மேலே உள்ள ஸ்டீமரில் முளைக்கட்டின கருப்பு கொண்டக்கடலை ஒரு கப் சேர்த்திட்டு அதோட சைடில் முட்டையும் வேக வச்சுக்கலாம். அதுக்கு மேலே உள்ள ஸ்டீமரில் கார்னும் ஸ்வீட் பொட்டேட்டோவும் ஆட் பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாமே நல்லா வெந்து ஆவி பறக்க ரெடியாக இருக்கும். ஃபைனலாக சூப்பை நல்லா கிளறி விட்டுட்டு கூடவே ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து இறக்கிடலாம். இந்த மாதிரி பேலன்ஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு வரும்போது நம்ம இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகுது நமக்கே ஃபீல் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற மாதிரி கருப்புளுந்து வச்சு செஞ்ச இந்த காம்போவை ட்ரை பண்ணி பாருங்க. முக்கால் கப் கருப்புளுந்தை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கப் பச்சரிசி, அரை கப் மாப்பிள சம்பா அரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எட்டு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா பொங்கி வந்தோடனே தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துட்டு கல் நல்லா காஞ்சதும் தோசை ஊற்றி கொஞ்சமாக எண்ணெய் தெளித்து சுட்டு எடுத்தீங்கன்னா கருப்புளுந்து தோசை ரெடி. அதுக்கு காம்பினேஷனாக ராஜ்மா கறி செய்யறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஹோல் ஸ்பைசஸ், கடுகு, சோம்பு போட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுடலாம். அதோட வேக வச்ச ராஜ்மா தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பாலையும் ஆட் பண்ணி கலந்து விட்டு ஒரு கிளாஸ் தண்ணியும் சேர்த்தி பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து மல்லி இலை தூவி இறக்கிடலாம். ஃபைபருக்காக கட் பண்ண வாழைத்தண்டு ஆட் பண்ணி கூட நாலு வெங்காயம், ஆறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் சீரக மிளகு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்தி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து அரை வெங்காயம் போட்டு வணக்கி அரைச்சி வச்சிருக்கதையும் ஆட் பண்ணி வேக வச்சிருந்த வாழைத்தண்டையும் போட்டு இறக்குனீங்கன்னா வாழைத்தண்டு சூப் ரெடி. இந்த மாதிரி நியூட்ரிஷ்னலான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறனால டே ஃபுல்லாக ஃபில்லிங்காகவும் இருக்கும், எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த குளிர்காலத்தில் அடிக்கடி சளி இருமல்னால கஷ்டப்படுறீங்கன்னா நாட்டுக்கோழி வச்சு செஞ்ச இந்த லஞ்ச் காம்போவை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் தனியா, மூணு வரமிளகாய் சேர்த்து நல்லா வணக்கி விட்டு கூடவே பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, பத்து பல் தேங்காய் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் சோம்பு, ஹோல் ஸ்பைசஸ், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு நல்லா கலந்து அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நாட்டுக்கோழியை எலும்பா எடுத்து நல்லா கழுவி சேர்த்திட்டு எல்லாம் ஒன்று படுற மாதிரி நல்லா கிளறி விட்டு ஒரு கப்லேருந்து ஒன்றரை கப் தண்ணி சேர்த்தி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிச்சு வந்தோடனே மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி. நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரைக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு வர மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா கலந்து பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்தி நல்லா வணக்கி கூடவே அரை கிலோ நாட்டுக்கோழியும் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுட்டு அதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அரைச்சி வச்சிருக்க பெப்பர் பொடியும் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி ஒரு கிளாஸ் தண்ணிலேருந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்திட்டு மூடி போட்டு நல்லா கொதிச்சு நாட்டுக்கோழி வெந்து ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஃபைனலாக மல்லி இலை தூவி இறக்கினீங்கன்னா நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை ரெடி. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நெஞ்சு சளி இருக்க உங்க குழந்தைங்களுக்கு சளி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். அவ்வளோ இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஹெல்தி அண்ட் ப்ரோட்டீன் ரிச்சான இந்த கிளைமேட்க்கு வர சளி இருமலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேலன்ஸ்டான காம்போ. ஒரு கப் முளை கட்டின கொள்ளு, பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், ரெண்டு கப் தண்ணி சேர்த்தி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொள்ளு வந்துட்டு நெஞ்சு சளிக்கு நல்லாவே கேட்குங்க. விசில் எடுத்துட்டு தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் ரசம் மாதிரி வச்சுட்டு நல்லா கடைஞ்சி விட்டுட்டு தாளிச்சு கொட்டி எடுத்தீங்கன்னா கொள்ளு கடையல் ரெடி. சைட்லேயே ஸ்டீமரில் தண்ணி சேர்த்திட்டு ஹாஃப் கப் பட்டர் பீன்ஸையும் ஒரு முட்டையும் வச்சுட்டு அதுக்கு மேலே ஸ்டீமரில் பீட்ரூட் கட் பண்ணதையும் ஆட் பண்ணி அதுக்கு மேலே கோவக்காவை ஆட் பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு எல்லாமே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிறனால குக் பண்ணுற டைமும் கம்மியாகும், நியூட்ரிஷனல் வேல்யூவும் லாஸ் ஆகாது. அதே கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டு ஸ்டீம் பண்ண பீட்ரூட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஆல்ரெடி ஸ்டீம் பண்ணனால காய் ரொம்ப வேக வைக்க வேணாம். கொஞ்சமாக உப்பு, வேக வச்ச பட்டர் பீன்ஸ், ஒரு கப் தேங்காய் போட்டு இறக்குனீங்கன்னா பொரியல் ரெடி. இந்த மாதிரி பேலன்ஸாக சாப்பிடும் போதே இம்யூனிட்டி பூஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவுக்கு ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் பொரியல் கூட மிக்ஸ் பண்ணி எடுக்க ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி செவன் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கு, செக் அவுட் பண்ணி பாருங்கள்.